பூமி யோசிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்தழகு வராங்க. என்னங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் பிரசவம் எப்படி ஆகும், எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் பார்த்தேன். ஆனால் ரொம்ப பயங்கரமாக இருந்ததுங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏதோ வயிறு லப்பர் மாதிரி ஆகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்டிச் பண்ணுறாங்க. அதெல்லாம் நார்மல் வயிறு மாதிரியே இனிமேல் இருக்காது, ரொம்ப கஷ்டம். ஆப்ரேஷனில் எவ்வளோ ரத்தம் போகுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு சொல்லிட்டு இருக்காரு பூமி. அதை பார்த்த உடனே முத்தழகு சொல்கிறாங்க, என்னங்க எனக்கு தெரியும், எனக்கு ஆப்ரேஷன்னா என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு பொண்ணாக பிறந்தா இந்த ஸ்டேஜை கடந்து தானே வரணும், இது எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு நார்மலாக பிறக்கலாங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, அது நம்ம கையில் இல்லைல்ல, எது நடக்கணுமோ அது நமக்கு தெரியாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. வலி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க உங்களுக்கு எது ஓகேவா படுது, ஆப்ரேஷன் ஓகேவா இல்லை நார்மல் ஓகேவா? எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, ஆனால் எனக்கும் நார்மலாக இருந்தால் நல்லா இருக்கும், ஆனால் பிறக்குமான்றது நம்ம கையில் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. முத்தழகு எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து பேக் பண்ணுறாங்க. எதுக்குங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க முத்தழகு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ போய் அம்மா வீட்டுக்கு போக போகிறீங்களா? உங்கள் ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் நல்லா பார்த்துக்கிறேன் தானே சொன்னேன், என்ன திடீர்னு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பூமி கேட்குறாரு. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, இல்லைங்க கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு போனால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வசதி இல்லை போல், அதனால தான் இங்கேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு கெட்ட பேர் ஆகிடும், அதனால நான் போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லுங்கள் முத்தழகு, ஏதாவது நடந்ததா, எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி முடிவெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. அதுக்குள்ளே ஸ்வேதா வந்துட்டாங்க. என்ன முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நடந்த எல்லாத்தையுமே பூமி சொல்கிறாரு. என்னாச்சு, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இல்லாமல் நடக்கவே நடக்காதுன்னு தெரியும், இருந்தும் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை உங்கள் அம்மாவுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் பண்ணது எங்கள் அம்மா தானா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க முத்தழகு, நீங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது, பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இருந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்வேதா. இல்லை எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பேசுகிறவங்க வெள்ளிக்கிழமை வரைக்கும் பேசட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே நான் பாப்பாவை தூக்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு ஸ்வேதா முத்தழகு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்வேதா என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னங்க ஸ்வேதா இப்படி பேசிட்டு போகிறாங்க, நான் ஒரு முடிவு எடுத்தால் இங்கே ஒன்று நடக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்கங்க, யார் எது வேணால் பேசிட்டோம், ஆனால் நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஸ்வேதாவோட அம்மா இப்படி தான் பேசுவாங்கன்னா அவங்க யாருங்க உங்களை போக சொல்கிறதுக்கு, அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது உங்களை அம்மா வீட்டுக்கு போக சொல்கிறதுக்கு, அவங்க யார், அவங்க சொல்கிறதுல நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக முத்தழகு திட்டுறாரு. இல்லைங்க ஒருத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்கும் பிடிக்காது அது நம்ம கையில் இல்லை இல்லை, யாருக்கு யாரை பிடிக்கும்னே தெரியாது. அதனால் வீட்டில் இருக்க சில பேர் கூட என்னை பிடிக்காது, ஆனால் அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல, ஆனால் இவங்களும் இப்படி சொல்கிறாங்க, அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க முத்தழகு, நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம், நீங்கள் கண்டிப்பாக ஃபங்க்ஷன் இருந்து அட்டன் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்லிட்டு இருக்காரு. ஸ்வேதாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. நல்லா கட்டப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. என்னங்க எல்லா பொருளும் வாங்கியாச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆ எல்லாமே வாங்கியாச்சு. ஆமாம் எல்லா சாப்பாட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா தெய்வான அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாமே சூப்பராக பண்ணிட்டேன், அதுவும் அறுசுவை உணவு உணவு தான், நல்லாவே எல்லாமே பண்ணிட்டேன், கரும்பு ஜூஸ் கூட ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, எல்லாம் நல்லபடியாக பண்ணிட்டியா, அது போதும், பொண்ணோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும், அதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே கெத்து காட்டுற மாதிரி சூப்பராக பண்ணுவாங்க, ஏன்னா உங்கள் பேச்சை ஆச்சரியப்படணும் உங்கள் தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க தேவானை. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, பேச்சோடு நீ போட்டி போட போறியா? எப்போவுமே பேச்சோடு யாருமே போட்டி போட முடியாது, ஏன்னா பேச்சு பேச்சு தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாமே நான் நல்லா தான் பண்ணுவேன், உங்கள் தங்கச்சி உங்களுக்கு பெருசுன்னா நான் தான் எனக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு வராங்க. அப்போ அங்கே ஸ்வேதா வராங்க. வாமா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அம்மா என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்காகம்மா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்குறாங்க. என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவோட அப்பா கேட்குறாரு. இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, போயிட்டு முத்தழகு கிட்ட நீ அம்மா வீட்டுக்கு போ, அப்போ தான் பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. முத்தழகு எதுக்காக வீட்டுக்கு போகணும், அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை, அதனால தான் அவங்க வீட்டில் இருந்து நாங்கள் பார்க்குறோம், நீ போனால் என்னம்மா அர்த்தம், எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஸ்வேதா திட்டுறாங்க. இங்கே பாரு ஸ்வேதா, நீ பண்றதெல்லாம் சரியில்லை, அவள் அங்கே இருக்க வேண்டாம், அவ்வளோதான். என்னம்மா பேசிகிட்டு இருக்க, நீ குழந்தை பிறக்கும் போது இல்லை, எல்லாமே முத்தழகு கூட இருந்து பார்த்தாங்க, அந்த கோவம் தானே உனக்கு, அதனால தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. அவங்க கண்டிப்பாக ஃபங்க்ஷனில் இருப்பாங்க, நீ வந்தா வா, வர கட்டி போ, ஆனால் அவங்க இல்லாமல் ஃபங்க்ஷனே நடக்காது, எனக்கு அவங்க தான் முக்கியம் அப்படின்னு ஸ்வேதா சொல்கிறாங்க. அப்படியா, அந்த அந்த கட்டப்பையெல்லாம் வச்சுக்கோ, இதில் எல்லா பொருளும் இருக்கு எடுத்துக்கோ, நான் வரல அப்படின்னு.